இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சமூகங்களாகிய உடையார் சமுதாயமோ, தேவர் சமுதாயமோ, இல்ல தேவேந்திர வேளாளர் சமுதாயமோ, இல்ல வேளாளர் சமுதாயமோ, இல்ல குயவர் சமுதாயமோ, இல்ல கம்மாளர் சமுதாயமோ ஒரு வார்டு கவுன்சிலரா ஆக முடியுமா? கோயம்புத்தூர்ல செட்டில் ஆறாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து மைக்ரேட் ஆகி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மைக்ரேட் ஆகி வராங்க. திண்டுக்கல்ல இருந்து மைக்ரேட் ஆகி தேனிக்கு போறாங்க. தேனியில இருந்து மைக்ரேட் ஆகி மதுரைக்கு வராங்க. மதுரையில இருந்து மைக்ரேட் ஆகி விருதுநகர் போறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அமைச்சராகவே இவங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் படியான தொகுதிகளை ஜெயிக்கக்கூடிய எம்எல்ஏ இருக்கவங்களும் சரி, கர்நாடக அரசியல் தீர்மானிக்கிறவங்க இருந்தாலும் சரி, அனைத்துமே இந்த ஒக்காலிக கவுடாவை சேர்ந்தவர்கள் தான். இவங்க தான் வந்து கர்நாடகாவை கட்டி ஆளுகின்ற ஒரு சமுதாயம். அவங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து என்ன பண்றாங்கன்னா, குற்ற பரம்பரை வரலாற்றை வந்து நம்ம ஐம்பது பாகங்களா போடலாம். உப்பு விற்க கூடாது, ரோட்ல வந்து பொருட்களை எடுத்துட்டு போகக்கூடாது, ஆயுதம் வைத்திருக்க கூடாது, வளரி வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு மேல வந்து ஒரே கம்யூனிட்டில வந்து சேர்ந்து போக கூடாதுன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்க சிட்டி ஆக்ட்ல. அதை பத்தி தனியா கன்னடர்களும் இங்க வந்து பாத்தீங்கன்னா வணிகம் செய்திருக்கார்கள். கிரேக்கர்கள், யவனர்கள், அரேபியர்கள், பெர்சியன்ஸ் அப்படின்னு சொல்லி உலகம் ஃபுல்லா வந்து வணிகம் செய்தவன் தமிழன். தமிழ் மொழியில் தான் அவர் வணிகம் செய்தார்கள். அங்கே இருந்து வந்தவர்களும் தமிழ் கற்றுக்கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் யவனான்னு சொல்லியே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் பேசுகின்றிருக்கார்கள். திட்டமிட்டு சமஸ்கிருதம் உங்க உள்ளே புகுத்தி நம் நிலங்களையும் இனத்தையும் பிரித்து சண்டையை மூட்டிவிட்டு பிரித்து ஆளுகின்றன. உண்மையான வந்தேரி ஆரிய பிராமணர்கள் இந்த உண்மை எப்போதும் தான் தன்னை தெலுங்கன், மலையாளி, கன்னடிகர் இனமோ தனி இனமாகவோ வானில் இருந்து தனியாக குதித்தது போல. ஐயா, நீங்க சக்கிலியர் என்றாலே தெலுங்கர்கள் தான் தமிழர்கள் என்று சொல்லிருங்க. ஆனா இப்பிரிவில் தமிழ் குடி சேர்க்கப்பட்டிருக்கு. நாங்கள் தமிழ் மட்டுமே பேசுகிறோம். பிராமணர்களை பற்றி நீங்கள் பேசுவது முற்றிலும் தவறுது. அப்படியா? தமிழ் பிராமணர்களுக்கு தமிழ் தான் தாய்மொழி. சரி, தெலுங்கு வெங்கடம் வரைக்கும் தமிழ் நிலம்தான். தமிழ் மொழியோடு சமஸ்கிருதம் கலந்து தெலுங்கு என்று ஒரு மொழி உருவானது. வடுகர்கள் தமிழ்நாட்டின் வட எல்லை பகுதியில் வாழ்ந்ததால் வடுகர் என்று சங்க இலக்கியத்திலே அழைத்தார்கள். அதனால்தான் தமிழ் சாதி இருக்கிற வந்து தேவர் சமுதாயத்தை வந்து திட்டுறதும், இங்க இருக்க வளையர் சமுதாயத்தை வந்து திட்டுறதும், இங்க இருக்க தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை திட்டுறதும், நாடார் சமுதாயத்தை திட்டுறதும், வேளாளர் சமுதாயத்தை திட்டுறதும், தேவேந்திர வேளாளர்கள் நாங்க அவங்க வந்து கத்தியின்றி ரத்தமின்றி போராட்டமின்றி ஆர்ப்பாட்டமின்றி பேரணியின்றி எந்த ஒரு கலகமும் இன்றி அவங்க நீட்டா வந்து வாங்கிக்கிட்டாங்க. காரணம், அதிகாரத்துல போய் உட்காந்துட்டாங்க. நமக்கு எங்க Brahmins come under O C E W S category, reserved ten percentage in central and public sector and bank. Their cut off marks below B C S C S T category. உண்மைதான். நிறைய இடத்துல வந்து பாத்தீங்கன்னா பசங்க உடனே எடுத்து போட்டுட்டு தான் இருக்காங்க. நீங்க என்ன பண்றது? அவங்க வந்து கத்தியின்றி ரத்தமின்றி போராட்டமின்றி ஆர்ப்பாட்டமின்றி பேரணியின்றி எந்த ஒரு கலகமும் இன்றி அவங்க நீட்டா வந்து வாங்கிக்கிட்டாங்க. காரணம், அதிகாரத்துல போய் உட்காந்துட்டாங்க. நமக்கு எங்க கிடைக்கல? இங்க இருக்க வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு அதிக அரசியல் அதிகாரிகளும் சரி, அவ்வளவு தூரம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா அதிகாரம் கைவிட்டு போயிட்டு இருக்கப்ப இங்க பேஸ்புக்ல வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற வந்து தேவர் சமுதாயத்தை வந்து திட்டுறதும், இங்க இருக்க வளையர் சமுதாயத்தை வந்து திட்டுறதும், இங்க இருக்க தேவேந்திர வேளாளர் சமுதாயத்தை திட்டுறதும், நாடார் சமுதாயத்தை திட்டுறதும், வேளாளர் சமுதாயத்தை திட்டுறதும், தேவேந்திர வேளாளர்கள் நாங்க தான் ஒரிஜினல் வேளாளர்னு சொல்லி வேளாளர்கள் இங்க அங்க சண்டை, நாங்க பாண்டியர் நாங்க சோழர் இப்படின்ற நம்ம இந்த சண்டையை போட்டுட்டு இருக்கிறப்ப அவங்க சத்தமா வாங்கிட்டு தான் இருப்பாங்க. ஒண்ணும் இல்ல, தமிழ் தமிழ்நாட்டுல வந்து பார்த்தா தமிழ் குடியில் பிறந்த யாருமே ஐஏஎஸ் ஐபிஎஸ் கிடையாதா? யாருமே ஐஎஃப்எஸ் கிடையாதா? யாருமே தாசில்தார் கிடையாதா? ஏன் அதிகப்படியான வந்து பாத்தீங்கன்னா சூப்பரண்ட் எஸ்பியும் சரி, அதிகப்படியான கலெக்டர்ஸும் சரி, பிறமொழி பேசுறவங்க மட்டும் ஏன் போடுறாங்க? அதை பத்திலாம் யோசிக்க கிடையாது. நமக்குள்ள சண்டை போடுறதுக்கு நேரம் சரியில்லையே, அது என்ன மாதிரி சூழ்ச்சின்றதை வந்து யாரும் உணரவும் மாட்டாங்க. புல்லட் ஹரி அண்ணா, நீங்க சொல்ற மாதிரி வடவேங்கடம் வரைக்கும் தமிழ் நிலம்தான். தமிழ் மொழியோடு சமஸ்கிருதம் கலந்து தெலுங்கு என்று ஒரு மொழி உருவானது. வடுகர்கள் தமிழ்நாட்டின் வட எல்லை பகுதியில் வாழ்ந்ததால் வடுகர் என்று சங்க இலக்கியத்திலே அழைத்தார்கள். அதனால்தான் தமிழ் சாதி பெயர்கள் அவர்கள் இடைய இடையே உள்ளது இடைய இடையர் உள்ளது. இன்று மலையாளம், தெலுங்கு, கன்னடம் பூர்வீகம் கொண்ட தென்னிந்திய மக்கள் அனைவரும் ஆதியில் தமிழர்கள் தான், தமிழிலிருந்து சென்றவர்கள் தான். திட்டமிட்டு சமஸ்கிருதம் உங்க உள்ளே புகுத்தி நம் நிலங்களையும் இனத்தையும் பிரித்து சண்டையை மூட்டிவிட்டு பிரித்து ஆளுகின்றன. உண்மையான வந்தேரி ஆரிய பிராமணர்கள் இந்த உண்மை எப்போதும் தான் தன்னை தெலுங்கன், மலையாளி, கன்னடிகர் இனமோ தனி இனமாகவோ வானில் இருந்து தனியாக குதித்தது போல நினைப்பார்கள். தெரியுமே தெரியுமோ? தமிழர்கள் பல காலமாக இதை சொல்கிறார்கள். அவர்களுக்கு புரிதல் இருக்கு, புரிதல் இல்லாதவர்கள் எப்போது தன்னை உண்மையை அறிவார்கள். நல்ல ஒரு தெளிவான கமெண்ட் தான். இந்த படிச்சப்பே வந்து இதை விளக்கம் கொடுக்கணும் தேவையில்ல, அனைவருக்குமே புரியும். ஐயா, நீங்க சக்கிலியர் என்றாலே தெலுங்கர்கள் தான், தமிழர்கள் என்று சொல்லிருங்க. ஆனா இப்பிரிவில் தமிழ் குடி சேர்க்கப்பட்டிருக்கு. நாங்கள் தமிழ் மட்டுமே பேசுகிறோம். சேலம் கிழக்கு மாவட்ட பகுதியில் பெரும்பான்மையாக வாழ்கிறோம். சேர்க்கப்படுதுன்னா என்ன கம்யூனிட்டியா சேர்த்திருக்காங்கன்னு சொல்லணும்ல. ஆதி திராவிடன் சேர்த்திருக்காங்களா இல்ல என்ன கம்யூனிட்டியா சேர்த்திருக்காங்கன்னு சொன்னாதான் நம்ம பேச முடியும். சக்கிலியர் மடிகா என்ற சமுதாயத்திலிருந்து மடிகா பக்கடைன்னு சொல்லி நிறைய உட்பிரிவு இருக்கு. அவங்களுடைய மதட்டங் வந்து பாத்தீங்கன்னா வந்து தெலுங்கு தான். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. சக்கிலியர் என்பது வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கு சமுதாயம் தான். சக்கிலியர் என்ற பேரை வந்து அருந்ததியாராக மாற்றி அருந்ததியருக்கு வந்து பாத்தீங்கன்னா உள்ளொடுக்கு கொடுத்து தமிழ்நாட்டில் இடஒதுக்கீடுல வந்து பாத்தீங்கன்னா எஸ்சி இடஒதுக்கீடுல தனித்து கொடுத்துருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா வந்து அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா ஆதிக்கம் செலுத்தக்கூடிய ஒரு சமுதாயம். இதுல நீங்க எந்த கம்யூனிட்டி சொன்னீங்கன்னா தான் நம்ம சொல்ல புரிய வைக்க முடியும். இந்த வீடியோல அது வந்து நீங்க கமெண்ட் பண்ணுங்க. ஐயா, பிராமணர்களை பற்றி நீங்கள் பேசுவது முற்றிலும் தவறுது. அப்படியா? தமிழ் பிராமணர்களுக்கு தமிழ் தான் தாய்மொழி, சரி. தெலுங்கு பிராமணர்களுக்கு தெலுங்கு மொழி, யாருக்கும் சமஸ்கிருதம் தாய்மொழி அல்ல. இந்தியா முழுவதும் அந்தந்த பிராந்திய மொழி கலாச்சாரத்தை ஏற்றவர்கள் தான் பிராமணர்கள். சனாதன வேதாந்த கோட்பாட்டை ஏற்றவர்கள் பிராமணர்கள். இது கொள்கை அடிப்படையானது. ஓ, கொள்கை வேற, சரி. ஆஹ் திருத்திக் கொள்ளவும். எங்கள் சமுதாயத்திற்கு இடஒதுக்கீடு கொடுக்கப்படவில்லை. இடபிள்யூஎஸ் என்பது பொருள் பொருளியல் ரீதியான இடஒதுக்கீடு. அதில் பல சமூக சாதிகளையும் ஏன் கிறிஸ்தவ முஸ்லிம் சமூகங்களையும் அடக்கும். நான் இதை பற்றி ஏற்கனவே உங்கள் பதிவில் எழுதியுள்ளேன். சமஸ்கிருத பாரத தேசத்தின் கோடிங் லாங்குவேஜ். ஓ, அதை பற்றி ஆய்வுகள் செய்து அறியவும். சமஸ்கிருத மொழியை அக்காலத்தில் பலரும் கற்றவர்கள் அதில் தான் போக்குவரத்து வணிகம் செய்தார்கள். தமிழும் சமஸ்கிருதமும் ஈசனிடம் தீட்சை பெற்ற அகத்திய முனிவரால் உருவாக்கப்பட்டது. யாரு ஒரு கமெண்ட் பண்ணது? பரதகண்ட பாரத நாட்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்கு. அதாவது ஒரு ஓரளவுக்காவது உருட்டலாம், முழுசா அப்படி உருட்டக்கூடாது. வணிகத்துக்கு சமஸ்கிருதத்தை வந்து பயன்படுத்திருக்காங்களா? சரி, இந்தியாவை தவிர்த்து எந்த கண்ட்ரில வந்து பாத்தீங்கன்னா சமஸ்கிருதத்தை வந்து பாத்தீங்கன்னா கற்றவர்கள் இருக்காங்க, சமஸ்கிருத மொழியை தெரிஞ்சவர்கள் இருக்காங்க. வணிக மொழியாக இருந்தது வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் மொழி தான் வந்து வணிக மொழியா இருக்கு. அதனாலதான் ரோமானியர்களும் இங்க வந்து பாத்தீங்கன்னா வணிகம் செய்திருக்கார்கள். கிரேக்கர்கள், யவனர்கள், அரேபியர்கள், பெர்சியன்ஸ் அப்படின்னு சொல்லி உலகம் ஃபுல்லா வந்து வணிகம் செய்தவன் தமிழன். தமிழ் மொழியில் தான் அவர் வணிகம் செய்தார்கள். அங்கே இருந்து வந்தவர்களும் தமிழ் கற்றுக்கொண்டு இன்னைக்கு தமிழ்நாட்டில் யவனான்னு சொல்லியே வந்து பாத்தீங்கன்னா தமிழ் பேசுகின்ற இருக்கார்கள். நீங்க என்னன்னா வந்து சமஸ்கிருதம் வந்து வணிக மொழின்னு சொல்றீங்க. அதே மாதிரி சனாதனம் வந்து பாத்தீங்கன்னா கொள்கைன்றீங்க. சனாதனம் வந்து என்ன கொள்கை? மேலோன் கீழோன் சார்ந்தோன், அவன் தொட்டவன் தீட்டு, தொடாதவன் தீட்டு, பார்த்தால் தீட்டு அப்படின்ற அந்த கோட்பாடை நீங்க ஏற்றுக்கொண்ட என்றால் தமிழர்கள் எந்த இடத்தில் இந்த சனாதன கோட்பாடை ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள்? தமிழ் மொழி பேசுபவர்கள், தமிழ் குடிகள், அதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க. அதே மாதிரி அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இடபிள்யூஎஸ் வந்து பார்த்தா கொடுத்திருக்காங்கன்னா அந்த இடஒதுக்கீடுன்றது ஸ்பெசிபிக்கா வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் கொடுத்ததை யாரும் எந்த இடத்தையும் சொல்லல. ஆனா உங்களுக்கு அது கொடுக்கப்பட்டு இருக்குது. அது எந்த போராட்டம் கத்தி இல்லாம ரத்தம் இல்லாம வந்திருக்குன்னு சொல்லிதான் இங்க இருக்க எல்லாருடைய கோட்பாடும். அதே மாதிரி வந்து ஆஹ் இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா பாரத தேசத்தின் டிகோடிங் கோடிங் லாங்குவேஜ். எந்த பாரத தேசத்தின் கோடிங் லாங்குவேஜ்? ஹிந்தியே வந்து பாத்தீங்கன்னா வந்து உருது தெரிஞ்சவங்க ஹிந்தி பேசுவாங்க. ஹிந்தி மொழியில பாதிக்கு மேற்பட்ட வார்த்தைகள் உருதுல இருந்து வந்தது. அதுல சமஸ்கிருதம் எங்க இருக்கு? சமஸ்கிருதம் அங்கங்க வந்து பாத்தீங்கன்னா ஒட்டிக்கிட்டு தான் இருக்கும். நீங்க சமஸ்கிருத மொழிக்கு முத எழுத்து வடிவம் கொடுங்க. எழுத்து வடிவம் ஏன் இல்லை? தமிழ் மொழிக்கு வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து நாலாயிரம் வருடங்களுக்கு முன்பாகவே எழுத்து வடிவம் இருக்குது. இன்னைக்கு அதை வந்து பாத்தீங்கன்னா சயின்டிபிக்காவே ப்ரூவ் பண்றாங்க. நீங்க தயவு செய்து வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு, அடுத்து நண்பா ஒரு காணொலியில் நான் செட்டி வெள்ளாளர் பற்றி கேட்டிருந்தேன். என் குடும்பத்தில் கேட்ட பொழுது அவர் செட்டி வெள்ளாளர் வெள்ளாளர் பிரிவில் ஒரு பிரிவு என்றார். செட்டி வெள்ளாளர் யார் என்பதை கமெண்டிலாவது கூறுங்கள். செட்டி வெள்ளாளர் என்பது பூவைசியர் என்று சொல்லப்படுபவர்கள். அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாளர்ல ஒரு பிரிவு. வெள்ளாளரில் வணிகம் செய்த ஒரு குழுவை தான் வந்து இந்த செட்டி வெள்ளாளர் என்று அழைக்கப்பட்டார்கள். அதை பத்தி நான் கண்டிப்பா டீட்டெயிலா ஒரு காணொலி போறேன். குற்றப்பரம்பரை சட்டத்தின் மூலமாக பாதிக்கப்பட்ட மக்களை பற்றிய தெளிவாக ஒரு வரலாறு சொன்னதற்கு நன்றி. இது ஒண்ணு மட்டும் கிடையாதுங்க. குற்ற பரம்பரை வரலாற்றை வந்து நம்ம ஐம்பது பாகங்களா போடலாம். உப்பு விற்க கூடாது, ரோட்ல வந்து பொருட்களை எடுத்துட்டு போகக்கூடாது, ஆயுதம் வைத்திருக்க கூடாது, வளரி வைத்திருக்க கூடாது அப்படின்னு சொல்லி, அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு பத்து பேருக்கு மேல வந்து ஒரே கம்யூனிட்டில வந்து சேர்ந்து போகக்கூடாதுன்னு சொல்லி நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் போட்டாங்க சிடி ஆக்ட்ல. அதை பத்தி தனியா கண்டிப்பா ஒரு காணொலி போறேன் நான்.
அடுத்து நம்ம நிறைய கமெண்ட்ஸ் இருக்கு, பட் ஆனா வந்து இந்த கேள்வி பதில் சொன்னால டைம் இல்லை. அடுத்து டைரக்டா வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு உண்டான பார்ட்டுக்கு போயிருவோம். இன்னைக்கு பார்க்க போற கம்யூனிட்டி வந்து தமிழ்நாட்டில் கோயம் அதாவது கோயம்புத்தூர் பகுதியிலும் சரி, மதுரை பகுதியிலும் சரி, திண்டுக்கல் பகுதியிலும் சரி, தேனி பகுதியிலும் சரி, விருதுநகர் பகுதியிலும் சரி, கவுண்டர் அப்படின்னு சொல்லி வந்து தங்களை அழைத்துக் கொள்ளுகின்ற ஒரு சமுதாயம். கவுண்டர் என்னங்க கவுண்டர்னு சொல்றீங்க, அவங்க எப்படி பிறமொழியாளர் வருவாங்க அப்படின்னு சொல்லி எல்லாருக்கும் ஒரு கேள்வி வரலாம். தயவு செய்து வந்து செட்டியார் கவுண்டர் அப்படின்னு சொன்ன உடனே நீங்க வந்து பாத்தீங்கன்னா விஸ்வகர்மா எப்படின்னு சொன்ன உடனே நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஒரு தமிழர் என்று சொல்வது மிக மிக அபத்தமானது. கவுண்டர்ன்ற பட்டம் வந்து பாத்தீங்கன்னா அது ஒரு பட்டமே. செட்டியார் என்பது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு பட்டமே. அதே போலதான் வந்து விஸ்வகர்மான்றது வந்து தெலுங்கு பேசும் என்ற அங்க இருக்கிற ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட அந்த தச்சர்கள் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் அல்ல. அதே போலதான் இந்த கவுண்டர், இவங்களோட ஒரிஜினல் பேர் என்னன்னா வக்காலிகா, வக்காலிகா கவுடா, இதுதான் அவங்களோட ஒரிஜினல் பேரு. வக்காலிகான்னு சொன்னா நீங்க யாருப்பான்னு கேட்டா வக்காலிகான்னு சொன்னா எல்லாரும் என்ன பண்ணுவோம், கரெக்டா ஐடென்டிபிகேஷன் பண்ணிடுவோம். அதனால அந்த வக்காலிகன்ற பேர்ல வந்து இவங்க தங்களை வந்து அழைச்சிக்கிறத அவங்க விரும்ப மாட்டாங்க. அதே மாதிரி கவுடா அப்படின்னு சொன்னாலும் நம்ம ஈஸியா வந்து பாத்தீங்கன்னா நீ கவுடானா வந்து கர்நாடகான்னு சொல்லி கேட்டோன்றனால என்ன பண்றாங்கன்னா கவுண்டர் அப்படின்ற பேரை வந்து இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா இங்க இவங்க தங்களை வந்து கவுண்டர்னு சொல்லிக்கிறாங்க. ஆனா ஒரிஜினலா வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க கனடால வந்து ரூலிங் பார்ட்டியும் சரி, இங்க அதிகப்படியான தொகுதிகளை ஜெயிக்கக்கூடிய எம்எல்ஏ இருக்கவங்களும் சரி, கர்நாடக அரசியல் தீர்மானிக்கிறவங்க இருந்தாலும் சரி, அனைத்துமே இந்த வக்காலிக கவுடாவை சேர்ந்தவர்கள் தான். இவங்க தான் வந்து கர்நாடகாவை கட்டி ஆளுகின்ற ஒரு சமுதாயம். அவங்க வந்து தமிழ்நாட்டுல இருந்து என்ன பண்றாங்கன்னா ஒரு மைக்ரேட்டே வர்றாங்க. வந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல செட்டில் ஆறாங்க. கோயம்புத்தூர்ல இருந்து மைக்ரேட் ஆகி அப்படியே வந்து பாத்தீங்கன்னா திண்டுக்கல் மைக்ரேட் ஆகி வராங்க. திண்டுக்கல்ல இருந்து மைக்ரேட் ஆகி தேனிக்கு போறாங்க. தேனியில இருந்து மைக்ரேட் ஆகி மதுரைக்கு வராங்க. மதுரையில இருந்து மைக்ரேட் ஆகி விருதுநகர் போறாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல அமைச்சராகவே இவங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம எம்எல்ஏக்களாவும் இருக்காங்க. ஆனா இங்க இருக்க கர்நாடகால இங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சமூகங்களாகிய உடையார் சமுதாயமோ, தேவர் சமுதாயமோ, இல்ல தேவேந்திர வேளாளர் சமுதாயமோ, இல்ல வேளாளர் சமுதாயமோ, இல்ல குயவர் சமுதாயமோ, இல்ல கம்மாளர் சமுதாயமோ ஒரு வார்டு கவுன்சிலரா ஆக முடியுமா? ஆனா இங்க தமிழ்நாட்டுல அமைச்சராகவே இங்க இருந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா தேனி மாவட்டத்துல ஒட்டுமொத்த தொழிலும் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒக்காலிக கவுடா தான் இருக்காங்க. இவங்களோட ஆக்சுவல் பேர் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒக்கலியர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஒக்குலு அப்படின்ற அந்த கன்னட மொழியில இருந்து உருவானவங்க தான் வந்து இந்த ஒக்காலியார்னு சொல்லுவாங்க, ஒக்காலியார்னு சொல்லுவாங்க. இவங்களுடைய மெயின் என்ன இதுன்னா வந்து ஆக்குபேஷன் என்னன்னா விவசாயம். ஒக்குலுனாலே வந்து விவசாயத்தை குறிக்கிறது தான். அந்த ஒக்குலுன்றதை வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் செய்தனால வந்து இவங்க ஒக்கலியர் வக்காலியர் அப்படின்னு சொல்லி வந்து பாத்தீங்கன்னா தங்களோட சமுதாயத்தை மாத்திக்கிறாங்க. இவங்க கவுடர் கவுடரு அப்படின்னு சொல்லி வந்து அழைக்கக்கூடிய ஒரு மக்கள். இன்னைக்கும் கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா கவுடரு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து அழைக்கப்படுறவங்க தான் இந்த ஒக்காலிகா சமுதாயத்தை சேர்ந்தவங்க. ஆனா தமிழ்நாட்டுல இந்த ஒக்காலிகா ஒக்கலிகா கவுடா அப்படின்ற ஒரு சமுதாயம் இருக்கிறதே தமிழ்நாட்டுல இருக்க தொண்ணூத்தி ஒன்பது சமுதாய இளைஞர்களுக்கு இது வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டு சப்டிவிஷன் இருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா நொன்பா, இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வந்து கங்கடிகாரா அப்படின்னு சொல்லி ரெண்டு டிவிஷன் இருக்காங்க. இந்த கங்கடிகாரா வந்து என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து கங்கர்களோட மரபை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி வந்து இவங்க வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. ஆனா இவங்க தங்களுடைய வந்து பாத்தீங்கன்னா ஆக்குபேஷன் என்னன்னு கேட்டா அங்க விவசாயிகள் சொல்லி கிட்டத்தட்ட நூத்தம்பது வருஷத்துக்கு முன்னாடி விவசாயிகள் சொல்லி தான் பதிவு பண்ணிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்களோட குலங்கள்லாம் பாருங்களேன், சின்னடா, பெல்லி, ஆஹ் காஷையா, எம்மி, அழகி, சோழா அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க கன்னட பேர்லயே வந்து தங்களோட குலங்களை வந்து பாத்தீங்கன்னா குறிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க என்ன சொல்றாங்கன்னா வந்து நாங்க பல்லால் ராஜா ஆனைக்குண்டி அதுல வந்து பாத்தீங்கன்னா ஆட்சி செய்த பல்லால் ராஜாவோட வம்சாவளிகள், நாங்க அவங்களோட வம்சாவளிகள். அங்க வந்து பாத்தீங்கன்னா எங்களோட ஆட்சி பகுதி போனதுக்கு அப்புறம் நாங்க மைக்ரேட் ஆகி தமிழ்நாட்டுக்குள்ள வந்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இங்கேயும் வந்து பாத்தீங்கன்னா நார்தன் பெங்களூர் வரைக்கும் வந்து, அதாவது நார்தன் கர்நாடகா வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா கொங்கணி வரைக்கும் கவுடாக்கள் இங்க இருக்கதான் செய்யறாங்க. ஆனா இவங்க வந்து இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா கீரைக்காரன் சொல்லி வந்து கோயம்புத்தூர்ல இருக்காங்க. இந்த கீரைக்காரன் யாருன்னா வந்து வெஜிடபிள்ஸை வந்து கல்டிவேட் பண்ற ஒரு சமுதாயம். அந்த கீரைக்காரர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒக்காலிய கம்யூனிட்டியோட வந்து ஒரு உட்பிரிவாகவும் இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இவங்க தங்களுடைய ஆஹ் பிரச்சனைகளை வந்து பாத்தீங்கன்னா வெளியாட்டும் கொண்டு போய் வந்து காட்ட மாட்டாங்க. தங்களுடைய பிரச்சனைய தங்களுக்குள்ளேயே வந்து ஒருத்தவங்க வந்து தீர்மானிச்சுக்கிடுவாங்க. அவங்க பேர் தான் வந்து பெரிய பட்டயக்காரன், சின்ன பட்டயக்காரன். இவங்கள வச்சே வந்து தங்களுக்குள்ள கம்யூனிட்டிக்குள்ள ஏற்படுகின்ற இந்த பிரச்சனை எல்லாத்தையும் வந்து இவங்களே முடிவு பண்ணிக்கிடுவாங்க. இவங்க வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க கன்னடத்தை தாய்மொழியா கொண்டவர்கள். இவர்களுடைய நேட்டிவ் வந்து பாத்தீங்கன்னா வந்து மைசூர். இன்னைக்கு இருக்க நவீன மைசூர் தான். மைசூர்ல இருக்கிற மகாராஜாவுக்கு வந்து பாத்தீங்கன்னா நாங்க பிரதம மந்திரியா இருந்திருக்கோம். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நிர்வாக நிலப்பிரபுவா வந்து நாங்க இருந்திருக்கோம்னு சொல்லி இவங்களோட வரலாறு நம்மளுக்கு எடுத்துரைக்கிறது. இவங்க கர்நாடகால வந்து பாத்தீங்கன்னா இப்படி இருக்கிற சமுதாயம் தமிழ்நாட்டிலயும் வந்து பாத்தீங்கன்னா எம்எல்ஏ, எம்பிஸ், பிளஸ் எம்பியா கூட இருந்திருக்காங்க, பிளஸ் வந்து மினிஸ்டரா இருந்திருக்காங்க. இப்பயும் வந்து பாத்தீங்கன்னா தேனியோட ஒட்டுமொத்த அரசியலும் இவங்களோட கட்டுப்பாட்டுல தான் இருக்கு. எல்லாரும் சொல்லுவாங்க தேனியில வந்து பாத்தீங்கன்னா அவங்க வச்சதான் சட்டம், அவங்க செஞ்சதான் நியாயம், எங்களை மீறி ஏதாவது அவங்களை மீறி எதுவும் செய்ய முடியாதுன்னு சொல்லி சினிமால வேணா பேசிக்கலாம். ஆனா இவர்களை மீறி அங்க எதுவும் செய்ய முடியாதுன்ற ஒரு ஒரு காலகட்டத்தை வந்து கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காங்க. காரணம் பணம்.
பொருளாதாரத்துல முழு தன்னிறைவு பெற்ற சமுதாயமாகவும் தான் இந்த சமுதாயம் இருக்காங்க. ஆனா இவங்க யாருமே தங்களை வந்து கவுடா என்றோ வக்காலியர் என்றோ எந்த இடத்துல அடையாளப்படுத்துவது இல்லை. இவர்கள் முழுக்க முழுக்க கவுண்டர் என்றுதான் அடையாளப்படுத்துகிறார்கள். அலங்காநல்லூர் உள்ளிட்ட பகுதியில் அந்த தொகுதிக்குட்பட்ட பகுதியில் இருக்கிறவங்க கவுண்டர்ன்ற பேர்ல தான் வந்து தங்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறாங்க. கவுடாக்கள் சொல்ல மாட்டாங்க, வக்காலியர்னு சொல்றது கிடையாது. ஆனா சர்டிபிகேட் வக்காலியர் தான் வாங்குறாங்க. நிறைய இடத்துல பாத்தீங்கன்னா கொங்கு வேளாளர் என்றும் சர்டிபிகேட் வாங்குறதாக நம்மளுடைய நட்பு வட்டாரங்கள் சொல்லுகிறார்கள். அது மட்டும் இல்லாம ஆஹ் அனுப்ப கவுடா என்கின்ற ஒரு சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தர் வெள்ளியங்குன்றம் ஜமீன் சொல்லிக்கிட்டு அவர் தன்னை கவுண்டர்னு சொல்லிக்கிறாப்ல. ஆனா அவருடைய ஒரிஜினல் சமுதாயம் வந்து பாத்தீங்கன்னா அனுப்ப கவுடா, இந்த வக்காலிய கவுடாவோட ஒரு சப்காஸ்ட் தான் வந்து இந்த அனுப்ப கவுண்டா கவுடான்றது. ஆனா அனுப்ப கவுடான்றது அனுப்ப கவுண்டராக மாறி அனுப்புன்றதை எடுத்து விட்டு இப்ப கவுண்டரா வந்து பாத்தீங்கன்னா அவர் தன்னை வந்து இது தன்னை வந்து நிலைநிறுத்திக்கிறாரு. அது மட்டும் இல்லாம சுந்தரபாண்டிய மன்னர் வந்து இவருக்கு வந்து அந்த பட்டயம் கொடுத்ததாகவும் இவருக்கு அழகர் கோயில் வந்து ஒரு மரியாதை கொடுத்ததாகவும், நாங்க வந்து பாத்தீங்கன்னா கள்ளர்களும் வளையர்களும் கோயில்ல வந்து சட்டிமுட்டி பானையை வந்து திருடிட்டாங்க, திருமலை நாயக்கர் என்னை கூட்டு வந்து வெட்ட சொன்னாரு, நான் வெட்டி கொண்டு வந்து தலையை கொண்டு வச்சேன், அதனால எனக்கு இந்த பதவி கொடுத்தாங்கன்னு சொல்லி இவங்க தன்னை வந்து கிளைம் பண்ணிக்கிறாப்புல. ஆனா அந்த பட்டயம் என்பது போலி என்றது வந்து பாத்தீங்கன்னா நான் ஏற்கனவே நிறைய இடத்துல நிரூபிச்சிட்டேன். ஆனா இன்னைக்கும் பாத்தீங்கன்னா கள்ளழகர் கோயில்ல நான் இந்த மரியாதை இதுக்காண்டி தான் வாங்குறேன்னு சொல்லி நேர் நெஞ்ச நிமித்திட்டு வந்து பாத்தீங்கன்னா போயிட்டு இருக்காப்புல. அங்க இருக்க கள்ளர் சமூகமும் சரி, அங்க இருக்க வளையர் சமூகமும் சரி, எந்த எதிர்ப்பும் இல்லாம அவருக்கு பின்னாடி ஒரு நாலு பேரும் போயிட்டு இருக்காங்கன்றதுதான் வேதனைக்குரிய விஷயம். இதே மாதிரி கர்நாடகால நான் போயிட்டு வந்து பாத்தீங்கன்னா தமிழ் சமயம் ஒண்ணு போய் மைக்ரேட் ஆகி உட்காந்துக்கிட்டு ஒரு ஜமீன்தார இருந்துகிட்டு நான் அங்க இருக்கிற வந்து பாத்தீங்கன்னா ஒரு சமுதாயத்தை சொல்லி நான் வெட்டிட்டேன், அதனால வந்து நான் கர்நாடகால வந்து ஒரு ஒரு கோயில மரியாதை வாங்குறேன்னு சொல்லி ஒரு பேட்டி கொடுத்தா இங்க என்ன நடக்கும்? ஆனா தமிழ்நாட்டுல மட்டும்தான் தமிழன் மாதிரி ஒரு இளிச்சாவாயன் கேணையன் எங்கேயுமே கிடையாது. உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா தமிழர்கள் ஒரு கோவில் யானையா தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். கோவில்ல அவ்வளவு பெரிய உருவம் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட பலம் தெரியாம பிச்சை இருக்குது பாத்தீங்களா, அதுதான் இங்கே. அதே மாதிரி இவங்க எப்படி வந்து பாத்தீங்கன்னா பொருளாதாரத்திலையும் வணிகத்திலையும் தொழிலையும் இப்படி கோல வச்சுறாங்க, அரசு எப்படி கோல வச்சுறாங்கன்னா ஆர்கனைஸ்டா இருக்காங்க, வெல் ஆர்கனைஸ்டா இருக்காங்க. ஆர்கனைஸ்ட் மட்டும் இல்லாம ஏன் திடீர்னு பார்த்தா வந்து பேஸ்புக்ல வந்து பார்த்தீங்கன்னா நாடாருக்கும் தேவருக்கும் சண்டை வரும், திடீர்னு பார்த்தா பேஸ்புக்ல தேவருக்கும் தேவேந்தருக்கும் சண்டை வரும், திடீர்னு பார்த்தா பேஸ்புக்ல வன்னியருக்கும் வேளாளருக்கும் சண்டை வரும், திடீர்னு பாத்தீங்கன்னா வன்னியருக்கும் வந்து தேவருக்கும் சண்டை வரும். இந்த சண்டையெல்லாம் ஏன் வரும்னு சொல்லி ஒரு நாளைக்கு யோசித்து பார்த்துருவோமா? நீங்க சண்டை போற ஒவ்வொரு டயத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்க பிறமொழியாளர்கள் அரசியல்ல வந்து பாத்தீங்கன்னா மேல போய்கிட்டும், பொருளாதாரத்துல மேல போய்கிட்டும், வணிகத்துல மேல போய்கிட்டும் தான் இருக்கிறார்கள். நம்ம அவங்கள ஐடென்டிபிகேஷன் பண்றதே கிடையாது. தயவு செய்து இங்கே வாழ்கின்ற கொங்கு வேளாளர் சமுதாயம் கவுண்டரன் என்பதை அந்த பட்டத்தை வந்து நிறுத்திவிட்டு தங்களுடைய வேளாளர் என்ற பெயரிலே அழைத்துக் கொள்ளுங்கள். அதே மாதிரி தஞ்சாவூர்ல இருக்கிற கள்ளர்கள் கவுண்டர் உங்க பட்டமாக இருந்தாலும் முழுமையாக உங்கள் சமுதாய பேர்லயே வாங்க. அதே மாதிரி வந்து வேட்டுவர் கவுண்டர்கள் வேட்டுவர் என்ற பெயர்ல வந்து நீங்க அழைத்துக் கொள்ளுங்கள். இப்படி நம்ம வந்து கவுண்டர் என்ற பேரை வந்து நம்ம வச்சிருக்கனால கவுடாக்கள் இந்த வக்காலியர்கள் இவங்க என்ன பண்றாங்கன்னா இந்த கவுடான்றதை எடுத்து விட்டு வக்காலியான்றதை எடுத்து விட்டு தங்களை வந்து கவுண்டர் என்று அடையாளப்படுத்தி வெளி உலகத்துக்கு அவங்க யாருன்னு தெரியாம போயிருது. அரசியல வந்து பாத்தீங்கன்னா போன வாட்டி ஒரு தமிழ் மகன் ஜெயிக்க கூடாங்காண்டி வந்து கங்கணம் கட்டி தேனியில வேலை பார்த்தாங்க. அந்த ஆளுமே வந்துடக்கூடாங்கன்னு கங்கணம் கட்டி வேலை பார்த்தாங்க. விருதுநகர்ல கோயில்பட்டியில வந்து பாத்தீங்கன்னா இதே மாதிரி வந்து ஒரு தமிழ் மகன் நிக்கிறப்ப வந்து பாத்தீங்கன்னா கங்கணம் கட்டி வேலை பார்த்தாங்க. அவ்வளவு தூரம் வெல் ஆர்கனைஸ்டா பண்ணாங்க. விஜயகாந்தனுடைய மகன் ஜெயிப்பதற்கு ஜெயிக்க வைப்பதற்காக அவங்களுடைய ஊர் கூட்டம் எல்லாம் போட்டு வந்து பார்த்தா தீர்மானம் நிறைவேற்றினாங்க. இவ்வளவு தூரம் ஆர்கனைஸ்டா இருக்காங்க, ஒற்றுமையா இருக்காங்க, நல்ல விஷயம் தான். ஆனா நம்மளுடைய ஒற்றுமை இங்க கேள்விக்குறியாகுது. நம்ம இங்க சாதி சண்டையில ஓடிக்கிட்டு இருக்கோமே, நம்ம சமுதாயத்துக்குள்ள அடிச்சுக்கிட்டு இருக்கோமே அப்படின்றதுதான் ஒரு வேதனை கலந்த உண்மை. அடுத்த காணொலியில நம்ம யாருன்றதை பார்ப்போம். இந்த வக்காலியா கவுடாக்களை பத்தி வேற எதுவும் தகவல் தெரிஞ்சா நீங்க கமெண்ட்ல வந்து சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.